நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு தேவநீதியை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் மூன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டு. Romans chapter three verse twenty eight. ஆதலால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் அல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். இந்த வசனம் நேற்றைக்கு நாம பார்த்த வசனத்திற்கு எதிர்நேராக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அந்தபடி அல்லங்கிறத இன்னும் தெளிவுபட பார்க்க போறோம். நேற்றைக்கு நாம பார்த்த வசனத்துல மனுஷன் விசுவாசத்தினால மாத்திரம் அல்ல கிரியைகள்னாலையும் நீதிமானாக்கப்படுகிறான்னு சொல்லப்பட்டது. ஆனா இந்த வசனத்துல பவுலடியார் தெளிவா சொல்றாரு, கிரியைகள்னால அல்ல விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். இது ஆங்கிலத்துல பார்த்தோம்னா தேர்ஃபோர் we கன்க்ளூட்னு சொல்றாரு. அந்தபடியா ஒரு விஷயத்த நிர்ணயம் பண்ணி இங்க காண்பிக்கிறாரு. அப்போ நாம இதை எப்படி புரிந்து கொள்கிறது? அதற்கு முதலாவதாக இங்க சொல்லப்பட்டிருக்கிற கிரியையுடைய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். கிரியைனா என்ன? ஆங்கிலத்துல ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நாம செய்யக்கூடிய செயல்கள். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள். நியாயப்பிரமாணம் நமக்கு என்ன கொண்டு வருது? பாவத்தை அறிகிற அறிவு. இதையே ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுது. அப்படி பாவத்தை அறிகிற அறிவை நாம பெற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு நம்முடைய செயல்களை, அதாவது கிரியைகளை மாற்றிக்கொள்ள நினைக்கிறோம். ஆனா நம்மளால மாத்த முடியுதா? பவுலடியார் தாமே சொல்றாரு, நான் விரும்புகிற நன்மையை செய்யாம விரும்பாத தீமையே செய்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படி பாவத்தை அறிகிற அறிவு நமக்குள்ளார நற்கிரியைகளை கொண்டு வரல, அந்த கிரியையில மாற்றம் வரல. இந்த நியாயப்பிரமாணத்தை அறியாத புறஜாதியார் மனசாட்சியிலேயே பிரமாணத்தை பெற்றிருந்த போதும் அவங்களிடத்துலயும் மாற்றம் வரல. அப்போ இந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் ஒருத்தருக்குள்ளார பாவத்தை அறிகிற அறிவை உணர்த்தின போதும் அவங்களால நீதிக்குள்ளார பிரவேசிக்க முடியல, நீதிமானா மாற முடியல. அப்படி இருக்கும்போது விசுவாச பிரமாணம் ஒருத்தருக்குள்ளார வரும்போது விசுவாசம் எப்படி வருது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மூலமாக. அவரை அறிந்து கொண்ட பிற்பாடு அது நமக்கு பாவத்திலிருந்து விடுதலையாகணுங்கிற உணர்வை கொண்டு வருது. அந்த உணர்வு வருவதற்கு முதலாவதாக பாவத்தை அறிகிற அறிவு வேணும் இல்லையா? அந்த அறிவையே நியாயப்பிரமாணம் கொடுத்து நமக்கு கிறிஸ்து எனும் இரட்சகர் தேவைங்கிறத காண்பிக்குது. இதையே கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், இவ்விதமாக நாம் விசுவாசத்திலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவனிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவை நோக்கி நடத்துகிறதா இருக்கு. எந்தபடி பாவத்திலிருந்து என்னால சுயமா வெளியே வர முடியல, எனக்கு கிறிஸ்து என்னும் ரட்சகர் தேவை, அவர் தருகிற பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதல் தேவைங்கிறத புரிய வைக்குது. அப்படியாக விசுவாசத்தின் மூலமாக கிறிஸ்துவை அறிகிற அறிவை நாம பெற்றுக்கொள்கிறோம். மேலும் அவருடைய அன்பிற்குள்ளார வரும். அப்படி கிறிஸ்துவனுடைய அன்பிற்குள்ளார வழிநடத்தப்படும் போது நம்மிடத்துல ஒரு மாற்றம் உண்டாகுது. அந்த மாற்றத்தின் மூலமாக வருகிற கிரியைகள் நற்கிரியைகளாக இருக்கு. நன்மை செய்கிறவர்களாக நாம மாறுகிறோம். அந்த கிரியைகள்னால நீதிமானாக்கப்படுவதையே நேற்றைக்கு நாம பார்த்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துது. அந்தபடியாகவே நம்முடைய விசுவாசம் கிரியையுடையதாக இருக்கணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்குங்கிறத யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் தெளிவுபடுத்துது. இப்படியாக நாம நற்கிரியைகள்ல வளரணுங்கிறதுக்காகவே அப்போஸ்தலர்களும் தங்களுடைய நிருபத்துல நாம கிறிஸ்துவை அறிகிற அறிவுல வளரணுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல கூட இது சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக கிறிஸ்துவை அறிகிற அறிவுல வளரும் போது நாம விசுவாசத்துல நிலைநிற்பவர்களாக இருப்போம். அப்படி தேவனை பற்றி அறிந்து கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கும் போது மறுபடியுமாக பாவத்திற்குட்படுபவர்களாக நாம் இருக்க மாட்டோம். அப்போ இந்த கிரியையில இருக்கிற வித்தியாசத்தை நாம உணர்ந்து கொள்ளணும். ஆண்டவரை விசுவாசிக்கிறதுக்கு முன்பாக வருகிற கிரியையானது நாம பாவத்தை உணர்ந்து கொண்டு நம்மை அந்த பாவத்துல இருந்து காத்து கொள்ள நாம எடுக்கிற முயற்சியாக இருக்கு. ஆனா அது எல்லா நேரங்கள்லயும் பலனளிப்பதில்லை. அதற்கு மாறாக ஆண்டவரை விசுவாசத்திற்கு பிற்பாடு வருகிற கிரியையானது நமக்குள்ளார மாற்றங்களை கொண்டு வந்து அநேக நற்கிரியைகளை செய்கிறவர்களாக மாற்றுது. அந்தப்படியான விசுவாசத்தினால் ஆன கிரியையே நம்மை நீதிமானாக்குகிறதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அப்படியாக விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான்னு சொல்லப்படும் போது நாம கிறிஸ்து இயேசுவை விசுவாசத்தின் மூலமாக பற்றி கொண்டு நம்மிடத்துல காணப்படுகிற நற்கிரியைகள் மூலமாக நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஏன்னா தேவனை அறிகிற அறிவின் மூலமாக தேவ நீதி நமக்குள்ளார ஆளுகை செய்கிறதாக இருக்கு. இந்தப்படியாக விசுவாசத்தின் மூலமாக வருகிற நற்கிரியைக்கு உதாரணமாகவே ராகாபை பற்றி நேற்றைக்கு நாம பார்த்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்துல ராகாப் என்னும் வேசி தூதர்களை ஏற்றுக்கொண்டாங்க இல்லையா? அவங்க எதனால ஏற்றுக்கொள்றாங்க? கர்த்தராகிய தேவனை பற்றி அறிந்து கொள்றாங்க. யோசுவா இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா அவங்க எப்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துணை நிற்கிறாருங்கிறத அறிந்து கொண்டத உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்னு அறிக்கை பண்றாங்க.
அந்தபடியாக அறிக்கை செய்ததோடு அவங்க நற்கிரியை எப்படி காண்பிக்கிறாங்க? இஸ்ரவேல் மனிதர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறாங்க, அவங்க போறதுக்கு வழிவிட்டு அனுப்புறாங்க. இப்படியாக அவங்க செய்வதன் மூலமாக அந்த பட்டணத்து ஜனங்க இவங்களுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். அதை உணர்ந்திருந்த போதும் கர்த்தரே மெய்யான தேவன், அவராலேயே ரட்சிக்க முடியுங்கிற விசுவாசம் அவங்களுக்குள்ளார இருந்ததுனால தானே இந்த கிரியை அவங்களால பண்ண முடிஞ்சது. அப்படிப்பட்ட விசுவாசத்தின் மூலமாக வருகிற கிரியையே ஒருத்தரை நீதிமான் ஆக்க முடியுங்கிறதுக்கு அவங்க நல்ல சான்றா இருக்கிறாங்க. இதை அறிந்து கொண்டு நம்முடைய சொந்த கிரியைகள் அல்ல, ஆண்டவரை விசுவாசிக்கிற விசுவாசத்தின் மூலமாக நமக்குள்ளார வருகிற நற்கிரியைகள் மூலமாக நாம நீதிமானாக்கப்படுகிறோங்கிறத உணர்ந்து கொள்வதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு தேவனை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக வருகிற நற்கிரியைகள்னால நீதிமானாக்கப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மை விசுவாசிக்கிற விசுவாசத்தின் மூலமாக நாங்க நீதிமானாக்கப்படுகிறோங்கிறத அறிந்து கொண்டு உம்மை பற்றி கொள்கிற விசுவாசத்துல இன்னும் உறுதியா இருக்கவும் உம்மை அறிகிற அறிவுல வளரவும் தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க தகப்பனே. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வார்த்தைகள் சொல்கிறபடி உமக்கு பயப்படுகிற பயத்தை அருளி செய்யும் வார்த்தைகளை எங்களுக்கு தந்தருளுங்க தகப்பனே. அப்படியாய் நற்கிரிகள் செய்கிறவர்களாக உம்முடைய தேவநீதியை உடையவர்களாக நாங்க காணப்பட உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.